ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராகிய தேவன் ஒவ்வொரு நாளும் நமக்கு புதிதான காரியத்தை கற்றுக் கொடுத்து நாம் அவருக்குள் வளருவதற்கு ஏதுவான சகல சத்தியத்திலே நம்மை நடத்துகிறார். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு புதிதாக நம்மோடு கூட பேசும்படியாக ஆண்டவர் தெரிந்து கொண்ட ஆண்டவர் நமக்காக தெரிந்து கொண்ட தலைப்பு என்னவென்றால், எல்லா சத்துருடைய கைக்கும் நம்மை தேவன் தப்புவிக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? எல்லா சத்துருடைய கைக்கும் தேவன் நம்மை தப்புவிக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் நம்மோடு கூட பேசுவாராக. ஏன்னா இன்றைய காலகட்டங்களில் இதுவரைக்கும் பிசாசு நேரடியாக பல விதத்தில் நமக்கு விரோதமாய் செயல்பட்டிருக்கிறான், மறைமுகமாய் செயல்படுகிறான். அதே போல் இனி வரப்போகிற காலத்திலே எப்படிலாம் செயல்படுவான்ங்கிறது நாம் அறியாத ஒரு காரியமாக இருப்பதினாலே ஆண்டவர் எல்லா வகையான சத்துரு பல விதத்தில் வருகிறான் இல்லையா? நம்முடைய சரீர பலவீனம், கவலை, பயம், உலகத்தில் வர்ற பாடு, தடைகள், இழப்பு, இதில் பாவம், இப்படி என்று சொல்லி பல விதத்திலே இன்னைக்கு சத்துருவானவன் பல விதத்தில் நமக்கு எதிராக செயல்படுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலேயும் அதை சந்தித்திருக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற சகல விதமான சத்துருடைய கிரியைகளையும் நாம் ஜெயிப்பதற்கும் அதற்கு தப்புவிப்பதற்கும் தேவன் நமக்காக இறங்கி செயல்பட வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் நம்மளோடு கூட பேசுவாராக. அதன் அடிப்படையில் இன்றைக்கு முதல் காரியம் என்ன செய்ய வேண்டும்? சத்துருடைய எல்லா சத்துருடைய கைக்கும் தேவன் நம்மை தப்புவிக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். முதலாவது இது முதல் காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது சங்கீதம் பதினேழாம் சங்கீதம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் நின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே. உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் நின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே. அப்போ நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்ருவுக்கு ஆண்டவர் மீட்கணும்னா முதல் நான் அவரை நம்பணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அவரை நான் நம்பணும். அதே போல சங்கீதம் நூத்தி பதினைஞ்சு ஒன்பது சொல்வது, இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு. அப்போ ஆண்டவர் சொல்லும்போது அவர் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது எல்லா சத்துருடைய கைகளுக்கும் நம்ம என்ன செய்றாரா, விலைக்கு மீட்டு ரட்சிக்கிறார் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இப்போ நமக்கு ஒரு காரியத்துல சில சந்தேகம் வரும், நான் ஆண்டவரை தானே நம்புறேன், ஆனாலும் ஏன் என் வாழ்க்கையில விடுதலை இல்லை? ஆண்டவர் மேலே தானே நம்பிக்கை வைத்திருக்கிறேன், ஆண்டவரை தான் நான் முழுமையாக நம்பியிருக்கிறேன், ஆனாலும் விடுதலை இல்லையே. இப்போ நம்முடைய நம்பிக்கை தேவன் எதிர்பார்க்கிறபடி இருக்கிறதாங்கிறத முதல் நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேவன் எதிர்பார்க்கிறபடி இருக்கிறதா? ஆண்டவரை நம்புகிறவருடைய அடையாளம் என்னென்று வேதம் தெளிவாக சொல்லுகிறதே, அந்த அடிப்படையில் என் நம்பிக்கை இருக்கிறதா என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே சொல்ல முடியும், ஆண்டவரை ஏசப்பா உம்மை நம்பி இருக்கிற எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னா செய்ய முடியும். ஆனால் அந்த நம்பிக்கை நம்முடைய தேவ சமூகத்தில் எட்டுகிற அளவுக்கு இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். இன்னைக்கு நிறைய நேரத்துல விசுவாசத்தோடு ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைக்கிறதை விட பயத்தினால தான் நம்பிக்கை வைக்கிறோம். விசுவாசத்தோடு நம்பிக்கை வைக்கிறது வேறு, பயத்தோடு நம்பிக்கை வைக்கிறது வேறு. ஆண்டவரே, ஒரு பிரச்சனை நமக்கு முன்பாக இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, தானியேலை போல சிங்கக்கபியான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நான் எப்படி ஜெபிக்கிறேன்? பயத்தோடு தான். ஆண்டவரே, எப்படியா அந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு விடுதலை கொடுத்துருங்க, இந்த பாடுகள் எனக்கு வந்துடக்கூடாது என்று சொல்லி பயந்து தான் ஆண்டவரை நம்புகிறோமே தவிர, தானியேலை போல தைரியமாக எங்கே போட்டா என்ன, என் கூட கர்த்தர் இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார்னு சொல்லி தைரியமாக விசுவாசிக்கிறோமா? ஆண்டவர் எதிர்பார்க்கிற நம்பிக்கை என்பது வேறு, நாம் நம்பிக்கை என்று சொல்லுகிற காரியம் வேறு. அப்போ இந்த நம்பிக்கையினுடைய அடையாளம் என்ன? தேவனை நம்புனா எல்லா சத்துருடைய கைக்கும் நீங்களாக்கி ரட்சிப்பேன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரே. அப்போ அந்த தேவன் எதிர்பார்க்கிற நம்பிக்கை எப்படி இருக்கு என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அந்த ரெண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது அது தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்க ஆண்டவர் விரும்புகிறார். ரெண்டு சாமுவேல்ல இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் விதமாய் சொல்லுகிறது. அதுல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். இப்ப முதல்ல கவனிங்க, ஒரு நான்கு அடையாளத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறதுக்கான அடையாளம் என்ன என்று சொல்லி வேதம் குறிப்பிடுகிற நான்கு முக்கியமான காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது, முதலாவது அந்த வசனம் சொல்லுகிறது, ஆஹ் கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குறவர். நம்ம எதை ஆண்டவர் சுட்டி காமிக்கிறார் என்று சொன்னால், சூழ்நிலைகள் எதிராக இருந்த போதிலும் என் சூழ்நிலையை அவர் மாற்றுவார் சொல்லி அறிக்கை செய்வது. இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கா? சூழ்நிலை எதிராக இருந்தாலே நம்ம மனத்துல என்ன செய்றோம்? எங்க மாறப்போகுது, இன்னைக்கு மாறிடும் நாளைக்கு மாறிடும் நினைச்சேன், இன்னும் வரைக்கும் மாறலையே. ஆனா வார்த்தை சொல்லுகிறது, தேவன் மேல நம்பிக்கை வச்சிருக்கவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, சூழ்நிலை எதிராக இருக்கும்போது சொல்லுவாங்க, இந்த சூழ்நிலை மாறும், இந்த சூழ்நிலை மாறும். இன்னைக்கு நாம் அதை சொல்லுகிறோமா? அப்படி சொல்லுகிறவராக இருந்தால் நான் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய முதல் அடையாளத்தில் நாம் ஜெயித்து நிற்கிறோம் என்று அர்த்தம். மாறாக ஐயோ நான் எங் எனக்கு எங்க மாறப்போகுதுன்னு சொல்லி கவலைப்பட்டோமானால் நான் வச்சிருக்கிற தேவன் மேல நம்பிக்கை சரியான நம்பிக்கை அல்ல. ஏன்னா இந்த வார்த்தையை ஒரு காரியத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கும்போது யோபு சொல்லுவார், என் கண்கள் என்று சொல்ல அந்நிய கண்கள்ல என் கண்ணே காணுன்னு சொல்லுவார். இதுதான் விசுவாசம். இப்ப இருக்க சூழ்நிலையில எனக்கு சான்ஸ் இல்லை தான், வாய்ப்பு இல்லை தான், ஆனா என் தேவன் என்னை மாற்றுவார், அந்த நம்பிக்கை வேணும். அதைத்தான் சொல்ற வார்த்தை இதுதான் சொல்ல, சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் என் சூழ்நிலை மாறும் என்று அறிக்கை செய்யணும். அதான் கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். இப்ப என் வாழ்க்கையில இருள் தான், இப்ப என் வாழ்க்கை நெருக்கடி தான், ஆனா அதை மாற்றுவான்னு சொல்லி அறிக்கை செய்யணும்னு சொல்றாரு. ரெண்டாவது ஆஹ் முப்பதாம் வசனத்தை அதிலே பார்த்தீங்கன்னா, ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டுல முப்பதாம் வசனம், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். அப்போ ரெண்டாவது காரியத்தை ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, தேவன் என் கூட இருக்கிறதுனால எந்த பிசாசுக்கு கண்டு நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டோம் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும். ஏன்னா என் கூட ஆண்டவர் இருக்கிறாரு, என் கூட ஆண்டவர் இருக்காரு. அந்த தைரியம் நம்மகிட்ட உண்டான்னு பாருங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை வரட்டும், என் கூட ஆண்டவர் இருக்கா நீங்கள் அறிக்கை செய்றீங்களா? எங்கே இருக்கீங்க ஆண்டவரேன்னு தேடுகிறோமான்னு யோசித்து பாருங்க. பிரச்சனை வரும்போது ஏசப்பான்ட்டு நீங்கள் எங்கே இருக்கீங்க ஏசப்பா, அல்லது எனக்கு இப்படி உதவி செய்யுங்க ஏசப்பான்னு கெஞ்சுறோமா? இல்லை என் கூட ஆண்டவர் இருக்கிறாரு, நான் எந்த சத்துருக்கும் நான் பயப்பட மாட்டேன், எந்த போராட்டத்துக்கும் பயப்பட மாட்டேன்னு சொல்கிறோமான்னு பாருங்க. ஆண்டவரை நீங்கள் முழுமையாக நம்புனீங்கன்னா சூழ்நிலைக்கு உங்களுக்கு பலத்துக்கு மிஞ்சி உங்களுக்கு முன்பாக நிற்கும் பொழுது நீங்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? என் கூட ஆண்டவர் இருக்கிறாரு, இதை சுலபமாக நான் ஜெயிப்பேன், இதை சுலபமாக நான் ஜெயிப்பேன். அந்த விசுவாசம் நமக்குள்ள வேணும். இதுதான் இந்த காரியம் இருக்குமானால் நாம் ஆண்டவரை நம்புகிறவர்களாக இருக்கிறோம். மூன்றாவது பார்க்கும்போது அதே ரெண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா அதில் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தரே அல்லாமல் தேவன் யார், நம்முடைய தேவனை அன்றி கன்மலையும் யார். இது வசனத்தின் அடிப்படையில் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற போது என்ன சொல்லனா, எல்லா இடத்துலையும் கர்த்தரை மட்டும் உயர்த்துவோம். எல்லா இடத்துலையும் நெருக்கடி வந்தாலும் சரி, நெருக்கடி வந்தோடனே நெருக்கடிக்கு நேரம் ஆண்டவர் நோக்கி விட மாட்டோம், அவர் பார்த்து கொள்வார்யா. ஐயோ, அந்த இடத்துல ஆபிரகாம் சொல்றாரு பார்த்தீங்களா, அவ்வளோ பிரச்சனைகள் நெருக்கடிகள் வரும்பொழுது பிள்ளையும் கேட்குறான், ஐயோ ஆடு எங்கே இருக்குது, எல்லாம் ரெடியாக இருக்குது, ஆடு எங்கே, கர்த்தர் பார்த்து கொள்வார். இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியுதா? கர்த்தர் பார்த்து. பவுல் சொல்றாரு, தன்னுடைய வாழ்க்கையில் அவ்வளோ போராட்டங்கள் வந்தாலும் சரி, ஆண்டவரை துதிச்சு மகிமைப்படுத்தி, ஆண்டவரை உம்மை தேடுதேன், ஏன் எனக்கு சிறை இருப்பு, எனக்கு ஏன் சிறைச்சாலைன்னு கேட்கல, அந்த சிறைச்சாலையிலும் கூட ஆண்டவரை துதிச்சான். இன்னைக்கு மூன்றாவது ஆண்டவர் கற்றுக் கொடுக்கும்போது கர்த்தரை நம்புபவர்கள் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை உயர்த்துவதை விட்டே கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு நிறைய நேரத்தில் நம்ம என்ன செய்றோம், பிரச்சனை மாறலை, நம்ம நினைத்தபடி மாறலை, காலம் தாமதம் ஆகும்போது உடனே சொல்றோம், என்னத்தை ஆண்டவரை தேட, ஆண்டவரை தேடி எனக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு நம்மளே நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், ஆண்டவரை குறையா நினைத்து விடுகிறோம். அப்படி இல்லைன்னா நம்முடைய ஜெபத்தையே குறைத்து விடுகிறோம். முன்னால் வாசித்தேன், ஜெபம் பண்ணேன், இப்போ எனக்கு மாற்றமே இல்லை, நல்லா விட்டுட்டேன். அப்படி செய்யாதீங்க. ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகள் எந்த சூழ்நிலையும் கர்த்தரை துதித்து கொண்டிருப்பார்கள். என் இயேசு செய்வார்யா, அவர் மனிதர் அல்ல, அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அதான் அந்த இடத்துல அவர் சொல்ற பாருங்க, கர்த்தரை அல்லாமல் தேவன் யார், நம்முடைய தேவன் என்று கண்மலை யார், அவருக்கு மீறி ஒருத்தர் கிடையாது, எதுவும் என் வாழ்க்கையில் நடக்காதுன்னு சொல்லுகிறவங்க, இவர் நினைக்கிறவங்க ஆண்டவரை துதிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவர் பார்த்து கொள்ளுவார். இது கர்த்தரை நம்புவர்களுடைய மூணாவது அடையாளம். நான்காவது ஒரு அடையாளத்தை ஆண்டவர் சொல்லும் பொழுது ஒரு ரெண்டு கொரிந்தியர்ல ஒரு வசனத்தை நம்ம பார்க்க முடியும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு காரியத்தை நம்ம ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை பார்க்க முடியும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று பத்துல, அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரையே நம்பியிருக்கிறோம். அப்போ நான்காவது என்ன அடையாளம் என்னன்னா, நான் அந்த இடத்துல இருக்கும்போது இதுவரைக்கும் என்னை தப்பு வச்சார்ல ஆண்டவர், இப்பவும் தப்பு வைக்கிறாரு, இனிமேலும் தப்பு வைப்பார்.
நம்புகிறவர்கள், கர்த்தரை நம்புகிறவர்களுடைய நாலாவது அடையாளம் நாமே நமக்கு சாட்சி. யார் வாழ்க்கையிலையும் இப்படி அற்புதம் நடந்திருக்கா, யார் வாழ்க்கையிலையும் இவ்வளோ பிரச்சனை நடக்கலையே, எனக்கு மட்டும்தானே இப்படி நினைக்க நடக்குன்ட்டு சொல்லாம, இதுக்கு முன்னக்கிட்டு என் வாழ்க்கையில எத்தனையோ அற்புதங்களை என் தேவன் எனக்கு செஞ்சிருக்கிறார், இந்த இப்பவும் செய்திருக்கிறார், இனிமையும் எனக்கு செய்வார்னு சொல்லி நம்புகிற ஒரு அடையாளம். நாமே நமக்கு சாட்சியா இருப்பது, நம்மளையே நம்மையே நம்ம தைரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை. இதுக்கு யாருக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, தாவீது வாழ்க்கையில கோலியாத்து முன்ன போய் ஆண்டவர் விட்டுருக்கும் போது அவன் சொல்ற ஒரு வார்த்தை என்னது? ஒரு விசை என் வாழ்க்கையில சிங்கமும் கரடியும் வாழ்க்கையில வந்தபோது ஆண்டவர் அதுல எனக்கு ஜீவனை கொடுத்து விடுதலை கொடுத்த தேவன் இந்த கோலியாத்து முன்பாக எனக்கு வெற்றியை கொடுப்பார். இதுதாங்க சரியான ஒரு விசுவாசம், இதுதான் சரியான ஒரு நம்பிக்கை. ஆண்டவரை நம்பும் பொழுது அதுக்கு விடுதலை கொடுத்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலை தாவீதுக்குள்ள இருந்ததுனால, இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை தாவீதில் தாவீதினிடத்தில் இருந்ததுனால தான் கோலியாத்தை சுலபமா ஜெயித்தான். எந்த சத்ருக்கும் பயப்படலை. மற்ற எல்லாரும் இஸ்ரேல் ஜனங்களும் சரி சவுலும் சரி கோலியாத்தை கண்டு பயந்தார்கள். ஆனா தாவீது பயப்படலை. காரணம், தன் முன் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை வைத்து அவன் சாட்சியா சொல்றான். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில யோசித்து பாருங்க. நீங்க மத்த யாரையும் பார்க்கட்டா, உங்க வாழ்க்கையில கொஞ்சம் பின்னோக்கி பாருங்க. எத்தனையோ சூழ்நிலைகள், எத்தனையோ ஆபத்துகள், எத்தனையோ விபத்துகள் வந்த போதிலும் இன்றைக்கும் ஜீவனோடு வைத்திருக்கிறார் என்றால் ஆண்டவர் நம்ம மேல் வைத்த அன்பு. அதனால் அன்றைக்கு என்னை தப்பு வைத்தார், இன்றைக்கு எனக்கு தப்பு வைப்பாருங்கிற செயல்பாடுகள், வார்த்தை, விசுவாச அறிக்கை நம்மிடத்தில் இருக்கும் பொழுது அதுதான் தேவன் மேல் நம்பிக்கை வச்சிருக்கான அடையாளம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறபடி நாம் அதை செயல்படுத்துவோமானால் ஆண்டவர் சொன்னபடி எல்லா சத்துருடைய கைக்கும் நம்ம என்ன செய்வா? தப்பு வைத்து வழி நடத்துவார். இன்னைக்கு நம்ம நிறைய நேரம் எப்படி நம்முடைய நம்பிக்கை வைக்கணும் தெரியுமா? ஒன்று, கர்த்தரை மட்டும் நம்புங்கன்னா அந்த நாலு அடையாளம் இருக்கும். இப்போ நான் கர்த்தரை மட்டும் நம்பாம இன்னொன்றையும் சேர்க்கிறேன் என்று சொன்னால் எப்படிலாம் சேர்த்து நடக்கிறேன் என்றால், தேவன் மேலும் நம்பிக்கை வைக்கிறேன், சில நேரம் சூழ்நிலை மேலும், அதே நேரத்தில் தேவன் மேலேயும் நம்பிக்கை வைக்கிறேன், சில நேரத்தில் பயம் வர்றதுனால பிசாசு மேலேயும் நம்பிக்கை வைக்கிறேன். ஒரு நேரம் தேவன் மேலும் நம்பிக்கை வைக்கிறேன், ஒரு நேரம் மனுஷனை, இந்த மனுஷனாவது எனக்கு ஹெல்ப் பண்ணிட மாட்டாங்களோ மனுஷன் மேலேயும் நம்பிக்கை போகிறது. ஒரு நேரம் தேவன் மேலேயும் நம்பிக்கை வைக்கிறோம், ரெண்டாவது நம்ம பலத்து மேலே நான் இதை செஞ்சிடலாம், நான் இதை பண்ணிடலான்னு சொல்கிறோம். இந்த ரெண்டு விதமான நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கக்கூடாது. அப்படி இருக்குமானால் அது தேவன் மேல் வைத்த நம்பிக்கை அல்ல என்று வேதமும் நமக்கு தெரிகிறது. ஆகவே தேவனை மட்டும் நம்புறவர்கள் தேவனுக்கு பிரியமான மட்டும்தான் செய்யணும். சூழ்நிலையை நம்பக்கூடாது. மனிதனை, தன்னுடைய பலத்தை, பிசாசை நான் நம்பாம கர்த்தரை மட்டும் நான் நம்பணும் என்பதை தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார், கற்றுக் கொடுக்கிறார். ஏன்னா மனுஷன் நாசியில சுவாசம் உள்ள மனுஷனை நம்பாதங்கிறாரு. நீ சூழ்நிலையை நம்புனா, மாயையை நம்புனா மாத மாயை தான் உனக்கு பலனா வரும்னு ஆண்டவர் சொல்கிறாரு. நீ பிசாசை நம்புனா, பொய்யை நம்புனா அதற்கேற்றபடி தான் உனக்கு பலன் கிடைக்கும். உன் பலத்தை நம்புனா நிச்சயமாய் ஒரு குறிப்பிட்ட தூரம் கூட உன்னையால கடந்து செல்ல முடியாது. ஆனா தேவனை நம்புனா வாழ்நாள் முழுதும் ஜெயித்திருக்க ஆண்டவர் பண்ணுவார். ஆகவே இது அந்த வார்த்தையின் அடிப்படையில் ஆண்டவர் நம்மோடு கூட கற்றுக் கொடுத்த வேத வசனப்படி நடப்போம். சகல சத்துருடைய கைக்கும் கர்த்தர் தப்புவித்து நடத்ததை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.